திருச்செந்தூர் அருகே டீ கடைக்கு டீ குடிக்க போன அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தன்னிடம் உதவி கேட்ட மாணவிக்கு கட்டுக்கட்டாக பணத்தை அள்ளி கொடுத்தார். இது தொடர்பான வீடியோ இணையதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சராக இருப்பவர் அனிதா ராதாகிருஷ்ணன். இவர் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தொகுதி எம் எல் ஏ ஆவார். இந்நிலையில்தான் நேற்று திருச்செந்தூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் காரில் புறப்பட்டார். அப்போது அடைக்கலாபுரம் பகுதியில் காரை நிறுத்தி சாலை ஓரம் இருந்த டீ கடையில் தனது ஆதரவாளர்களுடன் சென்றார். டீ சொல்லிவிட்டு டீ கடையில் போடப்பட்டு இருந்த இருக்கையில் அமர்ந்து அவர் தன்னுடன் வந்தவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். இந்த வேளையில் அதே பகுதியைச் சேர்ந்த அந்தோணி பிச்சை என்ற கூலி தொழிலாளியின் மகள் ஆஷா அனிதா ராதாகிருஷ்ணனை சந்தித்தார். அப்போது அவர் அனிதா ராதாகிருஷ்ணனிடம் ஒரு வெள்ளை கவரில் கோரிக்கை மனு அளித்தார். உடனே மனுவை அவர் பிரித்து பார்த்தார். அப்போது உயர் படிப்புக்கு லேப்டாப் தேவையாக உள்ளது, உதவி செய்யும்படி ஆஷா கோரிக்கை வைத்திருந்தார். இதையடுத்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவரது படிப்பு பற்றி கேட்டறிந்தார். மேலும் லேப்டாப் உள்ளிட்டவற்றிற்காகும் செலவை கேட்டார். அதற்கு ஆஷா எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் தேவை என்றார். இதை கேட்டதும் சற்றும் யோசிக்காத அனிதா ராதாகிருஷ்ணன் தனது உதவியாளரை அழைத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் எடுத்து வரும்படி கூறினார். அவர் மூன்று கட்டுகளாக எழுபத்தைந்தாயிரம் ரூபாயை எடுத்து வந்தார். இதை மாணவி ஆஷாவிடம் வழங்கிய அனிதா ராதாகிருஷ்ணன், நல்லா படிக்கணுமா, இது முதலமைச்சர் கொடுக்கிற பணம் என கூறினார். இது தொடர்பான வீடியோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. பாஸ், இந்த மோடி எல்லாம் எங்களுக்கு பத்தோட பதினொன்னு நக்கல் அடித்த செல்லூர் ராஜு சுத்து போட துவங்கிய பாஜக. திமுக ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை மக்களிடம் எடுத்து சொல்லுங்கள், அதே நேரம் ஆதாரம் இல்லாத விவகாரங்களை பேசக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி உத்தரவு போட்டிருக்கிறார். அப்படி அறிவுரை கூறிய எடப்பாடி பழனிசாமி எப்படி போதைப் பொருள் கடத்தலில் முதல்வரை தொடர்பு படுத்தி ஆதாரம் இல்லாமல் பேசியிருப்பார்? முதல்வர் உதயநிதி அவரின் துணைவியார் ஜாபர் சாதிக்குடன் உள்ள புகைப்படங்கள் இணையத்தில் பகிரப்பட்டதற்கு முதலமைச்சர் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஜாபர் சாதிக்கிற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என கூறும் முதல்வர் திமுக அயலக அணிக்கும் திமுகவுக்கும் தொடர்பில்லை என கூறுவாரா? திமுக மாநாட்டுக்கு ஜாபர் சாதிக் நிதி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆளுங்கட்சியை துதிப்பாடுவதற்காக எதிர்க்கட்சி உள்ளது. ஆளுங்கட்சியின் குற்றம் குறைகளை சுட்டிக்காட்டவே உள்ளது. போதைப்பொருள் கடத்தலில் முதலமைச்சரை சிறுமைப்படுத்துவதற்காக நாங்கள் பேசவில்லை. ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்து உள்ளதை அதிமுக சுட்டிக்காட்டியது. அப்போதே திமுக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமர வேண்டும் என வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் கர்நாடக அரசு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது என கூறியதற்கு பதில் கூற வேண்டும். தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என கர்நாடகா கூறிய விவகாரத்தில் அதிமுக ஆட்சி இருந்திருந்தால் எங்களுடைய நடவடிக்கை வேறு மாதிரி இருந்திருக்கும். கூட்டணிக்காக எந்த ஒரு கட்சியையும் நேரில் சென்று அழைக்கவில்லை. கூட்டணிக்காக நேரில் வருபவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். கூட்டணி முடிவாகாத நிலையில் எப்படி கருத்து கணிப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியும்? கருத்து கணிப்புகள் திமுகவுக்கு ஆதரவாக வெளியிடப்பட்டிருக்கிறது. மக்களிடமிருந்து அதிமுகவை பிரிக்க முடியாது. விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, ஜிஎஸ்டி என பல்வேறு கட்டண உயர்வினால் மத்திய அரசு மீதும் மாநில அரசு மீதும் மக்கள் கொதித்து போயுள்ளனர். மத்தியில் மாநில அரசுகளை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுத்து வருகிறார். தமிழ்நாட்டு மக்கள் மிக விவரமானவர்கள். கருத்து கணிப்புகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மத்திய அரசு நாடாளுமன்ற தேர்தலை வேண்டுமென்றே தள்ளி வைத்துக் கொண்டு செல்கிறது. அதிமுக மக்களை நம்புகிறது. மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.